கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பங்குனி உத்திரம். எல்லோரும் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன நான் வீடியோ போட போகிறேன் அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா இப்போவே ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ நான் யாரை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலையரசன் சொல்லிட்டு இப்போ பாருங்கள், agori kalaiyarasan சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கு இல்லைங்களா? அதுதான் இப்போ அதை பற்றி தான் பேச போகிறேன். எனக்கு என்ன சொல்கிறது, அதை பற்றி பேசாமையும் இருக்க முடியல, கடந்து போகவும் முடியல. என்னென்னா நிறைய இருக்குது வாழ்க்கையில், எவ்வளவோ ப்ராப்ளங்கள், ஏதோ பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது. அதில் இவன் வந்து இப்போ இந்த கலையரசன், agori கலையரசனை பற்றி இப்போது யூடியூப்பை திறந்தாலே agori kalaiyarasan தான். agori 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 kalaiyarasan, அவன் வந்து இப்படி செஞ்சான், அப்படி பண்ணான், அதை அப்படி பண்ண போகிறான், அப்படி பண்ணான், இது பண்ணான்ட்டு அவனை பற்றியே தான் ஃபுல்லாக இப்போ வீடியோ. வேறு நாட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லையான்னு தான் நான் கேட்குறேன். இப்போது சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இப்போது நாட்டில் எவ்வளோ ப்ராப்ளங்கள் போயிட்டுருக்கு நீங்களே சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உங்களுக்கே அது பேசிக்காக தெரியுது. இப்போ கலையரசன், agori கலையரசன்றது அவன் 1.5 வருஷம் இருந்தான், அதுக்கப்புறம் அவன் வந்து agori ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்புறம் அவன் வந்து என்னென்னா ஏதோ சம்திங் போயிட்டு பூஜை பண்ணுவான், அதை பண்ணுவான், தண்ணியில் பறக்கிறன்னா, அதெல்லாம் நடக்கிறன்னா, அப்புறம் இப்படி நடக்கிறன்னா, அப்புறம் அவங்க வந்து அகோரிகள்லாம் வந்து இந்த டெட் பாடி கூட வந்து செக்ஸ் கான்டாக்ட் இருப்பாங்க. அந்த மாதிரி அவன் வந்து உங்களுக்கே தெரியுது அவனோட ஏஜ் எவ்வளோ இருக்கும். நீங்களே அப்ராக்ஸ் அவனே சொல்கிறான் 25ன்னு. அவன் லைஃப் ஹிஸ்ட்ரியை அவனே சொல்கிறான், அதுலேயே தெரியுது அவனுக்கு வந்து ப்ராப்பராக ஒவ்வொரு இடங்களையும் ஒரு சரியான முடிவு எடுக்க தெரியல. ஆனாலும் அவனுக்கு என்னென்னா அந்த இடத்துல அவனோட திறமைகளால் அவன் கொஞ்சம் வெளியே வந்தான். அப்புறம் அவனுக்கு என்னாச்சு அப்படின்னா, அவன் அந்த திறமைகளால் வெளியே வந்தான். திடீர்னு எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் ஒரே மாதிரியான விஷயங்கள் ஒரே மாதிரி எப்பயுமே இருக்காது. ஸோ ஏற்றம் வந்தால் தாழ்வுன்னு வரதான் செய்யும். ஆனால் இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அதுலேயே அதில் முயற்சி எடுத்து எப்படி டவுன் ஆனுச்சோ அந்த டவுன்லேருந்து மறுபடியும் அவன் மேலே வர பார்த்துருக்கலாம். ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான்னா, நீங்கள் அவங்களோட இதில் யோசிச்சு பாருங்கள், அவனோட மோட்டிவே என்னென்னா நம்மளுடைய கலையை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், எல்லாருக்கும் உலக அளவில் பரப்பணும் நம்மளோட கலையை அப்படின்றதான் அவனுடைய மோட்டோ. அவன் சரியாக தான் அதுக்கப்புறம் முடிவெடுத்து போயிட்டு இருந்தான். அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பாருங்க, அந்த கலை வந்து எப்போ அது ஏதோ ஒரு பண்டிகை டைம்லையோ இல்லை ஏதோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபெஸ்டிவல்லையோ மட்டும்தான் அந்த மாதிரி வந்து அவங்களால பண்ண முடியும். அவங்களால அவங்களோட கலையை வந்து காட்ட முடியும். அதில் எவ்வளோ அவங்க ஏர்ன் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு குழந்தை இருந்தாலே நம்ம எவ்வளோ செலவாகுது. இப்போ ரெண்டு குழந்தை, இப்போ 3 குழந்தை, அவனோட நிலைமையை நினச்சி பாருங்க. ஒரு ஒய்ஃபு. ஸோ அப்போ இவன் எல்லாத்தையும் பார்த்தாகணும். அப்போ அவனுக்கு இந்த கலைகள்லேருந்து வர அமௌண்ட்டும் அவனுக்கு பத்தாது.
அதனால் அவன் சரி வேறு எங்கேயாவது நம்ம போய் இதை திறமையை வச்சு பயன்படுத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் போகிறான். அங்கே போகும்போது அவனுக்கு எல்லாமே வந்து நெகட்டிவாக முடியுது. ஸோ நெகட்டிவாக முடியும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவனோட மனசு ரொம்ப பாதிக்கப்படுது. அப்போ பாதிக்கப்படும் போது யாரெல்லாம் நம்ம கூட வந்து பேசுகிறாங்களோ அவங்கள கடவுளாக தான் நமக்கு தெரிவாங்க. நம்ம கஷ்டப்படும் போது யாராவது நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னாலே அவங்க நமக்கு ஒரு பெரிய காடாக தான் தெரிவாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கும் ஒரு யாரோ வந்தாங்க, தலையில் கை வச்சாங்க, அப்புறம் எனக்கு சக்தி வந்து கிடச்சிது, அப்புறமேட்டுக்கு நான் போனேன், அப்புறம் நான் வந்து காளியை வந்து இந்த மாதிரி வந்து இந்த ரூபத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் வந்து ஒரு சின்ன பையன், அவன் எப்படி பேசுவான் நீங்களே சொல்லுங்க. அவன் பேசும்போதே சொல்கிறான், நான் வந்து 20 கிஸ் 20 தான். அப்போது அவன் சின்ன பையனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவன் என்ன பண்ணுவான், அவன் எதை வச்சு வழிபடுறானோ, எந்த சிலையை வச்சு வழிபடுறானோ அந்த உருவம் தான் அவன் கண்ணுக்கு தெரியும். அவன் தான் ப்ரூஃப் எல்லாம் காட்டுறான்ல, நான் இந்த சிலையை தான் வச்சு நான் வழிபடுவேன் அப்படின்ட்டு. ஏன் உங்களுக்கெல்லாம் யாருக்குமே கனவே வந்தது இல்லையா? கனவு எதுவுமே இருக்க வராதா? நாம் சும்மா ஒரு விஷயத்தை பற்றி நைட்டு நம்ம அதை பற்றி பேசினா அப்படின்னாலே நமக்கு அது ஒரு கனவாக வரும் இல்லையா? அப்போ அவன் வந்து ஒரு தியானத்தில் இருக்கான், ஏதோ ஒன்று பண்ணுறான் அப்படிங்கும்போது அவனுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த பிடிச்ச விஷயம் அவனுக்கு சாமியாக தெரியுது. அவன் வந்து அது எப்படின்னு அவனுக்கு சொல்ல தெரியல. அவனும் காட்டுறான் இல்லையா, அந்த சாமியோட நான் வந்து இந்த மாதிரி தான் சாமியை வந்து இந்த சாமியை தான் நான் வந்து வழிபட்டேன், நான் இந்த வீட்டில் இருந்து சின்ன வயசுலேருந்து என்கிட்ட அப்படி தான் இருக்குது, நான் அதை அந்த சாமியை வச்சு தான் நான் வழிபட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அது அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. சரி, அவன் எதுவோ இருக்கட்டும், எந்த ஒரு இமேஜினேஷனும் ஒரு ஒரு கொஞ்ச நாள் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது நமக்கு அது ஒரு கனவாக வரும். அது ஒரு நார்மலான ஒரு விஷயந்தான். அது வந்து அவனுக்கு அவன் எப்படி இமேஜினேஷன் பண்ணுறானோ, அவன் இமேஜினேஷனோ எப்படியோ அது எப்படியோ அவனுக்குள்ளே வந்துருச்சு. ஆனால் அது அவனுக்கு சொல்ல தெரியல, அதுதான் உண்மை. அவன் வந்து நல்லா படிச்சிருந்தாலோ, நல்ல ஒரு ஸ்டடீஸில் வந்து அவனோட இது இருந்தது அப்படின்னா அவன் இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டான். அவனுக்கு அந்த ஸ்டடீஸ் வந்து ஸ்டடீஸ் நாலேஜு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம அவனை போயிட்டு நம்ம தப்பு சொல்ல முடியாது. அது ஒரு விஷயம். அவன் வந்து அதை ஒன்று சொன்னான், இதை சொன்னான் அப்படின்ட்டு அந்த பையனையே ஏன் டார்கெட் பண்ணுறீங்க? அந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படி அழுகுறான் அந்த பையன். அந்த பையனை அழுவ வச்சு பார்க்குறதுல உங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அவன் ஏதோ வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லிட்டு போனான். அங்கே போகும்போது அவங்கள அவனை தப்பாக யூஸ் பண்ண பார்த்துருக்காங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணுறதுக்கு அதுக்கு நம்ம ஊரில் போய் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான். இப்போ நீங்கள் எல்லாருமே இப்போ நீங்கள் கோவில்லையே போய் காசு போடுறீங்க. இப்போ கோவிலில் போய் காசு போடுறீங்கன்னா எதுக்கு போடுறீங்க? இப்போ அந்த காசு வந்து சாமியே முருகனே, இப்போ முருகன் கோயிலில் போடுறீங்கன்னா இப்போ முருகனே எடுத்துக்குவாரா? இல்லை இப்போ போய் நீங்கள் இந்த கோவிலில் போடுறீங்க, அந்த காசு அவர்கிட்டே தான் போய் அந்த காசு சேருதா? இல்லைம்மா அந்த காசை வச்சு தான் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறாங்க. எப்படி பண்ணாலும் உங்களுக்கு அமௌண்ட் வருது இல்லை, அந்த அமௌண்ட்டு கவர்மெண்ட்டுக்கு தானே போகுது. அப்போ அந்த அமௌண்ட் வச்சு தானே நமக்கு ஏதாவது ஒரு இது கொடுக்குறாங்க. எப்படினாலுமே இப்போ அந்த காசு நம்ம போடுறோன்னா அது வந்து காடுக்கு போய் சேருதா? இல்லை இல்லை, எல்லா இடங்கள்லையுமே அமௌண்ட்டுன்றது ஒன்று யூஸ் பண்ணுறாங்க.
இவன் சின்ன வயசுலேருந்து அவனே சொல்கிறான், சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன், நான் 7 வயசுலேருந்து குறி சொல்லுவேன், அப்படி சொல்லுவேன் இப்படி சொல்லுவேன்ட்டு. அவன் அவங்க ஊர் மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் வந்து சொல்லுறான், கரெக்டாக சொல்கிறான் அப்படின்ட்டு. நாமளே பேசிக்காக எடுத்துக்கிட்டோம்னா கூட இப்போ என்னோடய பாட்டியும் தான் குறி சொல்லுவாங்க. இப்போ எல்லாருமே இப்போ வந்து பார்த்தோம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு குறி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி சொல்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக சொல்லுவாங்க. அப்போ நமக்கு என்ன தோணும்? இப்போ பேசிக்காக எல்லாருக்கும் என்ன ஒரு கஷ்டம் நடக்கும். அந்த கஷ்டம் நடக்கும்போது ஒன்று எதனால் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா கல்யாணம் அப்பா அம்மா இல்லைன்னா வேறு யாரோ கூட சுற்றி இருக்கவங்க அவங்களால இவங்களால பிரச்சனை வரும். அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ்னா யாரால பிரச்சனை வரும்? ஒன்று ஹஸ்பண்டால் பிரச்சனை வரும், இல்லை ஒய்ஃபால் பிரச்சனை வரும், இல்லை வீட்டில் இருக்கவங்க யாராவது பிரச்சனை வரும். அப்புறம் பிரச்சனையை சந்திப்போம், அப்புறம் அதுலேருந்து வெளியே போவோம், அங்கே போய் நிறைய பிரச்சனையை சந்திப்போம். இப்படி தான் பிரச்சனை போயிட்டுருக்கோம். இதை தான் ஒரு பேசிக்கானது இதுதான். அப்போ யார் வந்து கேட்டாலுமே வந்து ஒரு காமனாக சொல்லிட முடியும், உங்களுக்கு இதில் தான் பிரச்சனை. அவங்க ஃபேஸ் ரியாக்ஷனை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு மைண்ட் ரீடிங் ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த மாதிரி இந்த பையனுக்கு இருக்குதோ என்னமோ. அவனே ஆனால் ஒரு சில இடங்களை குறி சொல்லும்போது பார்த்தோன்னா ஒருத்தருக்கு சொன்ன மாதிரியே தான் 2-3 பேருக்கு சொல்கிறேன். நானும் அந்த வீடியோவில் பார்த்தேன், சரி என்ன தான் சொல்கிறான் அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தேன். இப்போ ஒருத்தங்களுக்கு என்ன சொன்னால், வந்து அந்த பையன் உனக்கு வந்து பொண்ணால் தான் பிரச்சனை இருக்குது, வீட்டுக்கு வரப்போகிற பொண்ணால் தான் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அப்புறம் மறுபடியும் இன்னொரு இன்டர்வியூலையும் அவங்களும் கேட்குறாங்க, உனக்கும் இதை உங்களால் தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொண்ணால் தான் பிரச்சனை, எப்படியுமே கல்யாணம் ஆனால் பொண்ணால் தான் பிரச்சனை வருமா, பையனால் வராதா? ஆனால் இப்போ அந்த வார்த்தையை சொன்னால் என்னாகும், அப்போ அவன் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பான், அப்போ கரெக்டான பொண்ணை சூஸ் பண்ணுவான் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு மோட்டிவ் தான் இது. எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு ட்ரிக்ஸு தான் அது. வந்து அவனுக்கு இப்பயே தெரிஞ்சிருக்கு, அதனால் அதை யூஸ் பண்ணிக்கிறான். நீங்களும் அவங்களுக்கு வேணும்னா நீங்களும் அந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டு போங்க. இப்போ அவன் தான் இன்டர்வியூக்கு வந்து எடுங்கன்னு அவன் உங்களை சொன்னானா சொல்லுங்கள்? இல்லை இல்லை அப்படியே அவன் சொன்னதாக கூட இருக்கட்டுமே, அவன் ஃபேமஸ் ஆகிறதுக்கு சொல்கிறான். இப்போ அவன் சொல்கிற ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டு இவ்வளோ வாஸ்ட்டாக போகணும்னு அவசியமே இல்லையே. அது பெரிய விஷயமா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து இப்படி சொல்கிறான், இது உண்மையா, இவன் வந்து சாமி எப்படி பார்த்தான்னு சொல்கிறான் அப்படின்றது. அப்புறம் இந்த 2-3 இந்த malaika, அப்புறம் இந்த rajini amma, இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க இவன் வந்து சொன்னது தப்பு, இவன் என்ன அதா இதான்ட்டு. அவன் எவ்வளோ சின்ன பையன், அந்த பையனை போயிட்டு பேசுறது எனக்கு சரின்னே படலை. இப்போ சைக்காலஜிக்கலாக பாருங்கள், இப்போ இவங்க வந்து டிரான்ஸ்ஜெண்டர், ஸோ அவங்க ஆல்ரெடி சைக்காலஜிக்கலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க அஃபெக்ட் ஆகி தான் இருப்பாங்க, அவங்க சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகி தான் இருப்பாங்க. அதனால் அவங்களே அவங்களோட வாழ்வாதாரத்தை அதிலேருந்து தான் எடுத்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த பையன் இந்த ஏஜ்லேயே அவங்க வந்து இப்போ பண்ணுறாங்கன்னா அவன் இந்த பையன் இந்த ஏஜில் பண்ணுறான், அவ்வளோதான் வித்தியாசம். அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றுமே இல்லை. இப்போ இவன் அவங்க ஏஜுக்கு போகும்போது இவனும் அவங்கள மாதிரி எல்லாமே பண்ணுவான்.
எல்லாமே ஒரு கண்கட்டி வித்தை தான். எல்லாமே அதை நம்புறவங்க நம்பிக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்பாதவங்க நம்ப மாட்டாங்க, அவ்வளவுதான். இது ஒரு விஷயம்னு இதை ஏன் எடுத்து எடுத்து எல்லா சேனல்லையும் போட்டுக்கிட்டு தெரியுறீங்க? ஃபஸ்ட்டு அந்த பையன் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவன் ஆன்சர் பண்ணுறான். ஃபஸ்ட்டு இந்த ஆங்கருங்களை 4 சாத்து சாத்தினா சரியாக போயிடும். கேட்குற கேள்வியை கேட்டுறது, அதுக்கப்புறம் அதையே ஒரு டைட்டிலாக வச்சு அதையே ஒரு தம்ப்நெயிலாக வச்சிடுறது, அப்புறம் அதையே பெரிய பிரச்சனையாக கிரியேட் பண்ணி போய் எல்லா சேனல்லையும் போட்டுக்கிட்டு இதை வந்து சொன்னான், இவன் பறக்கிறான்னா நடக்கிறான்னா இதை பண்ணன்னா அப்புறம் செய்வனை பண்ணுறான். அவன் என்ன சொன்னானா, எல்லாத்துக்கும் செய்வனை வைக்கிறேன்னு அவன் சொன்னானா? அந்த மாதிரி எதுவுமே அவன் சொல்ல கிடையாது. அவன் என்ன சொன்னான், நான் எனக்கு கெட்டவங்களா பட்டாங்க அப்படின்னா நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. அப்படி கெட்டவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் திருப்பி பண்ணி விட்ருவேன். அவனே பண்ண தேவையில்ல, அது நார்மலாகவே போயிடும். சும்மா எப்படி சொல்கிறது, அவன் வந்து இந்த மாதிரி பேச்சு திறமை அவனுக்கு நல்லா இந்த மாதிரி பேசி அட்ராக்ட் பண்ணுறான் பீப்புளை. இப்போ அந்த மாதிரி இப்போது நார்மலாக நம்மளுக்கு வந்து அது புரியுது. இப்போ அதுவே பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம வேறு வேறு யாரோ ரொம்ப மனசு உடஞ்சி போய் வாழ்க்கையை வெறுத்து போய் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்குலாம் இந்த மாதிரி சொன்னால் மைண்ட் எப்படி இருக்கும்? ஐயோ ஆமாம் இல்லை, அப்போ அவங்க கெட்டவன், அப்போ இவங்க பண்ணிட்டாங்க, அப்போ இனிமேல் நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு 5 நிமிஷம் அந்த ஒரு சந்தோஷத்துக்கு தான் எல்லாருமே அந்த ஒரு போராட்டம். அவங்கவுங்களோட வலி வேதனையிலேருந்து இருந்து பார்த்தா தான் எல்லாமே தெரியும். அதனால் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இதையே நீங்கள் எடுத்து பேசிகிட்டு இருக்கீங்க. சும்மா அவன் வாயிலிருந்தே பிடுங்கி அவனுக்கே இது பண்ணி அதனால் அவங்க அந்த பையன் எவ்வளோ வருத்தப்படுறான். அவங்களோட குழந்தைகளை, அந்த குழந்தைங்களோட எதிர்காலத்தை எதிர்பார்த்து நினச்சி பார்த்தீங்களா? அந்த குழந்தையோட லைஃப்பில் பாரு, உங்கள் அப்பங்கார அப்படி தான் ஏமாற்றிட்டு திரிஞ்சான்னு அந்த குழந்தைய 4 பேர் பார்த்து சொல்லுவாங்க, அவங்க ஒய்ஃபை சொல்லுவாங்க. இதெல்லாம் தேவையா? நீங்களே சொல்லுங்கள். அந்த பொண்ணு இப்போ தான் குழந்தை பெற்று வந்திருக்கு. அந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு கூட வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிங்கன்னா பரவாயில்ல. இவனே இப்படி வந்து அகோரியாக போகிறேன்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்போ கண்டிப்பாக அவன் வீட்டில் அவனோட பார்ட் வந்து அவனோட கான்சன்ட்ரேஷன் வீட்டில் இருக்காது. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? அப்போ அந்த பொண்ணு தனியாக தானே இருக்கும். நீங்கள் யாராவது போய் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுங்களேன், அந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த பையன் மனதளவில் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கான். அவனுக்கு வந்து என்னென்னா நல்ல ஃபேமு எல்லாமே பார்த்துட்டு திடீர்னு அந்த சறுக்கத்தை அவனால் ஏற்றுக்க முடியல. அப்படி இருந்து இது ஏதோ நம்ம போனால் கிளிக் ஆயிரும்னு ஒரு நம்பிக்கையில் இவன் போனான். பட் இந்த மாதிரி ஆகும்னு அவன் எதிர்பார்க்கவில்லை. அதுக்கு என்னத்துக்கு இன்னமும் ஒரு இப்போ ஒரு 1.5 மாதமாக agori kalaiyarasan, agori kalaiyarasan, agori kalaiyarasan இதே தான். இப்படி இருப்பாங்களா அவங்க, அப்படி இருப்பாங்களா, அதை பண்ணிக்க முடியுமா, இதை பண்ணிக்க முடியுமான்னு இதெல்லாம் என்ன, இதெல்லாம் சொல்லுங்கள். இதெல்லாம் நீங்களே கேட்ட கேள்வியை வச்சு நீங்களே இப்போ ஒரு இதை இது பண்ணுறீங்க. நீங்கள் அந்த மாதிரி. அப்புறம் பாருங்க, ஒருத்தன் ஒரு ஏதோ ஒரு டிவி மெட்ரோவோ மெயிலோ என்னன்னு தெரியல, அந்த சேனல் அப்படி தான். அவங்க என்ன பண்ணுறான், ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு திரும்பி இப்போ அவனே அவங்ககிட்ட பேசுனதை வச்சு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறான். இதெல்லாம் என்ன பொழப்புன்னு தான் நான் கேட்குறேன். இதெல்லாம் நீயும் அப்போ காசுக்கு தானே, நீயும் தானே இப்போ பொழைக்கிற, இப்போ நீயும் காசுக்கு தானே இந்த வேலையெல்லாம் செய்கிற. நீ பேசுனல்ல, உண்மை எடுத்து போட்டல, அதோட போக வேண்டியது தானே. திரும்பி எதுக்கு மறுபடியும் அவங்க கூட பேசுனதையே எடுத்து போட்டு வச்சுருக்க? இப்போ நீங்களும் காசுக்கு தானே எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ அவன் பண்ணுறதும் நீயும் என்ன, எல்லாம் ஒன்று தான். அவன் அவனுக்கு அது பொழைக்கிற வழி, உனக்கு இது பொழைக்கிற வழி, அவ்வளோதான். மற்றபடி ஏன் இது என்ன இது சும்மா ஏன் வேறு யாருமே இந்த யூடியூப் சேனலை பார்க்கவே மாட்டாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ விஷயம் இருக்குது. ஏன் இப்போ உலகத்தில் எப்படி இந்த குடியால் எத்தனை குடும்பங்கள் கெட்டு போய் கிடக்குது தெரியுமா? அதெல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து பேசலாம்ல. ஒவ்வொரு ஒரு குடிக்கிற ஃபேமிலியில் ஒரு இருக்கவங்களையும் அவங்க வீட்டில் போய் இன்டர்வியூ எடுங்க. உங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சு, இப்படி குடிக்கிறனால என்ன ப்ராப்ளம், என்ன ஃபேஸ் பண்ணீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்கள ஃபேஸ் பண்ணி அவங்கள கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏன் இப்படி இந்த மாதிரி ஒரு குடிக்கிறவங்களோட வீடு எப்படி இருக்கும் தெரியுங்களா? அவங்க எல்லாமே விட்டுருவாங்க. ஏன் எங்கள் அம்மாவோட நான் லைஃபையே சொல்கிறேனே, என்னோட அப்பா இன்னுமே குடிக்கிட்டு அடிக்ட் ஆகிருக்காரு. ஃபுல்லாக வீட்டில் ஃபுல்லாக வாந்தி தான். அந்த குடிச்சிட்டு அவரால் அதை இது எது பண்ணிக்க முடியல, ஃபுல்லாக வாமிட்டு தான். எங்கள் அம்மா எங்களை அவங்க மில்லு வேலைக்கு போய் தான் எங்களை படிக்க வச்சாங்க. ஃபுல்லாக அவங்க மட்டும்தான் எங்களை கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. எங்கள் அம்மா எவ்வளோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். நாங்கள் 3 பொண்ணுங்க, நாங்கள் எவ்வளோ பிரச்சனைகள், அப்பா வந்து இருந்தும் இல்லாத மாதிரி நாங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அப்போ என்னோடய ஃபேமிலி மாதிரி இப்போ எத்தனை பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க சொல்லுங்கள். இப்போ கூட நான் கடந்து வரும்போது பார்த்தேன், அந்த 2 குழந்தைங்க அவங்க அப்பா குடிச்சு தான் அந்த இறந்து போனாங்க. அந்த பையன் அவங்க அப்பாவோட வேலையை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த குழந்தையோட ஃபேஸில் அந்த ஒரு ஏக்கம் தெரியுது. இதெல்லாம் யாரால? ஒரு குடியால் தானே வந்தது. அப்போ அந்த குடியை நிறுத்துறதுக்கு ஒரு போராட்டம் பண்ணுங்க. அந்த ட்ரிங்கிங் அந்த இதையே ஃபுல்லாக அபாலிஷ் பண்ணுங்க நாட்டில். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான வழியை தேடுங்க. நீ நாட்டுக்கு உண்மை, நீ ஒன்றும் இவன் அகோரியை போய் நீ இவனை வந்து நீ என்ன பண்ணுற? இவனை போய் நீங்கள் நோண்டி அவனை கிட்ட இருந்து கொஷினை கேட்டு, அப்புறம் இந்த கலைஞர் டிவியில் அந்த குயிலி அம்மா வந்து அவங்க பேசுனது கேட்ட கேள்வி எல்லாமே சரிதான், நான் அதில் எதுலேயும் சொல்ல வரல. அப்புறம் நீங்கள் ப்ரூஃப் பண்ணுங்க, ப்ரூஃப் பண்ணி காட்டுங்க அப்படின்னு அந்த பையனை சொல்கிறீங்களே, ஃபஸ்ட்டு அவர் அந்த சங்கிலிங்கிறவர் அவர் வந்து ப்ரூஃப் பண்ணாரா? அவரை ஏதோ பண்ணி காமிக்க சொல்லிட்டு அப்புறம் இந்த பையனை பண்ணி காமிக்க சொல்லல. அது எப்படி இந்த பையனை மட்டுமே நீ பண்ணி காமிச்சிட்டு பேசு, பண்ணி காமிச்சிட்டு பேசுனா எப்படி? அவன் ஏதோ வாய் விட்டு உளறிட்டான். அதையே அதை வந்து ஒரு டிவியில் கொண்டு வந்து அந்த பையனை அவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க சொல்லுங்கள். அவனுக்கு அவன் உணர்ந்துட்டான், ஐயோ நம்ம இப்படி நம்ம பேசினால தான் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்றத உணர்ந்துட்டான். அப்புறம் ஏன் அந்த பையனை போய் சும்மா சும்மா திருவி திருவி நோண்டிக்கிட்டே இருக்கீங்க?
சொல்லுங்கள் பார்க்கலாம். இது ஒரு விஷயம்னு இதை போய் தேடிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஃபுல்லுமே பாருங்கள், இந்த வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிங்கிங் மட்டும்தான் பிரச்சனையே. அதை வந்து என்ன பண்ணணும், அதுக்கு என்ன தடுத்தா என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் என்ன நடக்கும், அப்படி அதுக்கு ஏதாவது ஒரு முடிவெடுங்க. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. எல்லாருமே நாங்களும் பாருங்கள், முக்கால்வாசி அதில் லேடிஸ் தான் வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி எதையாவது செஞ்சு புரட்சி செஞ்சு நாட்டுக்கு ஏதாவது கொண்டு வந்து எங்கள் டிவி சேனலால் இது வந்துச்சு, இது நடந்தது அப்படின்னு ஒரு இதை பண்ணி காட்டுங்களேன் தான் பார்க்கலாம். ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து சரின்னு சொல்ல முடியாது. எல்லாருமே எல்லாமே ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டு தான் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து அவங்க வெளியே வருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பையனும். ஏதோ அந்த பையன் சின்ன வயசுலேருந்து ஏதோ ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கான். அப்புறம் அவனுக்கு ஒரு மேரேஜ் நடந்திருக்கு. மேரேஜ் நடந்து அதில் வந்து திடீர் திடீர்னு உடனே உடனே வந்து அவனுக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு. இதில் இப்போது இது எல்லாருக்கும் நார்மலாக நடக்கிறது தான் அந்த பையனுக்கும் நடந்திருக்கு. அவன் வந்து என்னென்னா அவன் மைண்ட் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான். அதனால் அவனுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே அவனுக்கு தெரியல. அதனால் அவன் சரி இந்த மாதிரி பண்ணல, நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யலாம் அப்படின்னு தான் சொல்கிறான். அவ்வளோதான். அதனால உங்களுக்கு என்ன வந்துருச்சு? உங்கள் தயவுசெய்து இந்த சேனலுக்கு நான் இதான் சொல்கிறது, யாரும் இந்த மாதிரி தயவுசெய்து போடாதீங்க. ஒரு நாட்டுக்கு உருப்படியாக இருக்கிறத போடுங்க. இந்த மாதிரி போட்டு நீங்கள் சும்மா சும்மா இந்த சேனலில் இதே தான் ஓடிட்டுருக்கு. வேற ஒன்றுமே இல்லையா உங்களுக்கு? கண்டென்ட்டே இல்லையா சொல்லுங்கள். சும்மா சேனலை திறந்தாலே இதுதான். ஏதோ ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு பார்க்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலான்னா இதுதான் வருது. சரி அப்படி என்ன தான் இருக்குன்னு அதை உள்ளே போய் பார்த்தா ஒன்றும் இல்லை, ஒரு கர்மமும் இல்லை. அதுக்கு ஒரு 1008 தம்ப்நெயில ஒன்று வச்சுக்கிறீங்க. திருப்பி இப்போ என்னையே கேள்வி கேட்பீங்க, இப்போ நீயும் வந்து சம்பாதிக்கிறதுக்கு தானே போட்டிருக்கேன்னு. எனக்கு சம்பாதிக்கணுன்ற அவசியமே கிடையாது. நான் நல்லபடியாக நான் டீச்சராக இருக்கேன், நான் ஸ்கூல் போயிட்டுருக்கேன். எனக்கு வந்து அப்படி இதனால் வரும் நான் அமௌண்ட் வந்து வச்சு நான் பொழைக்க போகிறதே எனக்கு கிடையாது. ஃப்யூச்சர் ஜெனரேஷனை கொஞ்சம் யோசித்து எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். எல்லாருமே ஃபோனை பார்த்துட்ருக்காங்க. எல்லாருமே வந்து இப்போ சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு ஃபோனில் தான் இருக்குங்க. அப்போ அந்த பிள்ளைங்க கண்ணில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்போது இந்த மாதிரிலாம் பொய் சொல்லி ஏமாற்றலாமா, இப்படியெல்லாம் பேசலாமாங்கிறத அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் திருக்குறளையோ இல்லை வேறு ஏதாவதோ ஏதாவது நல்ல விஷயத்தை பற்றி போய் பேசுங்க. இல்லையா இப்போ இந்த மாதிரி பிரச்சனை தான் உலகத்தில் போயிட்டுருக்கு. குடியால் ஒரு நிறைய குடும்பங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி போய் பேசுங்க. நீங்கள் நல்ல ஒரு டேராக இருந்தால், இப்போ உங்களுக்கு ஒரு டேர் உண்மையால் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் அதை பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் தயவுசெய்து பண்ணாதீங்க. இது எரிச்சலாக வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த டிரான்ஸ்ஜெண்டர்லேயே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் கரண் சொல்லிட்டு இருப்பார், கரண் ராமன், கருணா கரண் ராமனோ சம்திங். அவர் எப்படி அவருடைய அந்த LGBT அந்த ஒரு இதுக்காக அப்படி ஃபீல் பண்ணி பேசுகிறாரு அந்த மனுஷன். அவரோட வீடியோஸை போய் பாருங்கள், அதில் போய் பாருங்கள், அவர் அந்த மனுஷன் எப்படி ஃபீல் பண்ணுறாரு, அந்த டிரான்ஸ்ஜெண்டருடைய ஃபீலிங் எப்படி இருக்கும், அவங்கக்கிட்ட எல்லோரும் எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு என்ன விளைவுகள், அவங்களோட ஃபீலிங்களால் அவங்களால வாழ முடியல, மற்றவங்களுக்காகவும் அவங்களால இருக்க முடியல, அவங்களாலையும் வாழ முடியல அப்படின்ட்டு அவர் நிறைய அந்த கருண்ராமன் சம்திங் அவர் பேருன்னு நினைக்கிறேன். அப்படியே அவர் பேசும்போது பார்த்தோன்னா ரொம்ப அப்படியே மனசே வேதனையாக இருக்குது. எனக்கு இந்த உலகத்திலே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எனக்கு வேதனையாக இருக்கிறது அது ஒன்று தான். அவங்களோட டிரான்ஸ்ஜெண்டருடைய லைஃப்பை பார்க்கும்போது அவ்வளோ வேதனையாக இருக்குது. என்னடா இது, இப்போது எப்படி அவங்களுடைய சொசைட்டி எல்லாருமே ஒரு புதுவிதமாக தானே பார்ப்பாங்க. அவங்களும் ஆனால் ஒரு ஹியூமன் பீயிங் தானே, ஆனால் அவங்கள எல்லாருமே ஒரு விதமாக தான் பார்க்குறாங்க. நானே பஸ்ஸில் வரும்போது கூட பார்த்தேன் அப்படின்னா அவங்க நல்லா தான் இருக்காங்க, ஆனாலும் வந்து காசு கேட்குறாங்க. ஏன்னா அவங்க வேலைக்கு ஒரு இடத்துல போனாலும் அவங்கள வச்சுக்கிட்டாலுமே கூட அவங்களுக்கு என்ன அங்கே ப்ராப்ளம் நடக்குது, அவங்களுக்கு என்ன எதனால் அவங்களுக்குன்னு ஏதோ ஒரு சம்திங் இருக்கும், ப்ராப்ளம் இருக்கும், அதனால தான் அவங்க அங்கே வேலைக்கு போக மாட்றாங்க. இந்த மாதிரி வந்து வாங்கி இப்படி வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ அவங்களோட லைஃப்பை நினச்சி பாருங்களேன். அவங்க அந்த அந்த பிரச்சனையை பற்றி அந்த கருண்ராமன்றவர் அப்படி பேசுகிற, அவர் அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. அவங்களுடைய சொசைட்டிக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்களேன்னா, அவங்களுடைய இதுக்காக ஏதாவது பண்ணுங்களேன். அந்த மாதிரி இப்போ டிரான்ஸ்ஜெண்டராக இருக்காங்க, LGBT, இவங்களுக்கு ஏதாவது ஒரு லைஃபு, அவங்களுக்குன்னு ஒரு இது, அவங்களுக்கு நாளைக்கு ஃப்யூச்சர் ஜெனரேஷன் அந்த மாதிரி வந்தாலுமே கூட எப்படி அவங்களுமே வந்து சேஃபாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்கணும், அப்படி அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்களேன். அவர் அந்த வீடியோஸ் எல்லாம் அந்த மாதிரி அந்த வீடியோஸை போய் பாருங்கள், அவங்க எப்படி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க, அவங்களோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணுங்கள். சும்மா இந்த உக்காந்துக்கிட்டு ஒன்றுத்துக்கு ஆகாத விஷயத்த வச்சுக்கிட்டு தயவுசெய்து பேசிகிட்டு இருக்காதீங்க. ஃபஸ்ட்டு அதை மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்கூல் பிள்ளைங்க வீடியோஸ் பார்க்குறாங்க. ஸோ அதனால் உங்களுடைய அது வந்து மற்றவங்கள வந்து அது பாதிக்கும். அதனால் தயவுசெய்து வந்து இதை விட்டுருங்க. ஏன்னா ஸ்கூல் பிள்ளைங்க வந்து எப்படி இந்த வீடியோ பார்ப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். யார் எல்லாருமே அப்பா அம்மா வந்து ஃபோன் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பா அவங்களோட இதை பார்க்கும்போது 80+ தான். பட் வந்து கையில் ஃபோன் வச்சுருக்கிறா அது பிள்ளைங்க தான். அப்போ பிள்ளைங்களோட லைஃப் தான் பாதிக்கும். மோஸ்ட்லி பிள்ளைங்க தான் இப்போ ஃபோன் வச்சுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அதை முன்னே வந்து பாருங்கள், அதுக்கு என்ன பண்ணலாம், சொல்யூஷன் பண்ணலான்னு பாருங்கள். ஒன்று ட்ரிங்க்ஸு, இல்லைன்னா இந்த டிரான்ஸ்ஜெண்டர் லைஃப்பில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொண்டு வாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பேச ஆரம்பிங்க. கண்டிப்பாக நானும் உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறேன். Thank you.